அதே மாதிரி கிருஷ்ணகிரி போல வச்சுங்க, அழகிய தமிழ் மகள் பாட்டு இல்லையா, அந்த பாட்டுக்கு அதே கெட்டப்ப இறங்கி அதே ஸ்டைலில் நின்று அப்படி கையை தூக்கி அப்படின்னு வச்சுங்க, அப்படியே கைதிட்டு பறக்கும். அவ்வளோ ஸ்டைலாக பண்ணுவேன்.
போங்க. அப்படியே இருங்க.
என் பேர் எம்ஜிஆர் பாண்டியன். நான் வந்து ரொம்ப நாளாக வார வாரம் எம்ஜிஆர் தலைவர் சிலைக்கு மாலை போட்டா இருக்கும். ஆமாம், இதுவரை நான் வந்து நிறைய நாடகம் டான்ஸில் நடிச்சிருக்கேன். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிருக்கேன், எல்லா ஊர்லேயுமே நான் சுற்றிருக்கேன். ஆனாலும் எல்லா பக்கமும் அந்த அம்மா இருக்கும்போது நமக்கு ரொம்ப மதிப்பு இருக்கும். ஆனால் நல்லா என்னுடைய பேர் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. கிருஷ்ணகிரி ஓசூர்லாம் போனால் எனக்கு வந்து அழகிய தமிழ் மகள் எம்ஜிஆர் ஃபேமஸ்ஸு. அது மாதிரி நான் எந்த அம்மா பிறந்த நாள் வச்சு நான் எத்தனையோ இடத்துல போய் ஒரு ஒரு வாரம் போல் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துவோம். ஆனால் அவ்வளோ மரியாதை இருக்கும். நம்ம போன தலைவர் தலைவர் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க மக்கள். அப்படி நிலைமை இருக்கும்.
எப்பயில இருந்து இந்த மாதிரி செய்யணும்னு தோணுச்சு உங்களுக்கு? எந்த வயசுல இருந்து?
நான் வந்து ஒரு இருபத்தி ஒம்பது வயசு இருக்கும். நான் வந்து ஒரு மீட்டிங் பார்க்க போனேன், அண்ணாடி மீட்டிங் திருவொற்றியூரில். நான் ஏற்கனவே ட்ராமா நடிக்கிறேன், ட்ராமா ஆர்டிஸ்ட்டு. ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போது திருவொற்றியூர் நாடகம் நாடகம் போட்டு டான்ஸ் போட்டாங்க அண்ணாடி மீட்டிங். அதை போய் பார்த்தேன். அப்போ ஆடும்போது நம்மளும் இது மாதிரி ஆடணும், தலைவர் மாதிரி ஆடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி நாங்கள் யாருமே மாஸ்டர் கிடையாது, எம்ஜிஆர் தான் எனக்கு மாஸ்டர். அவருடைய படத்தை பார்த்து பார்த்து எப்படி ஆடணும், எப்படி ஓடணும், எப்படி ஸ்டைல் பண்ணணும், அப்படி நின்னா இப்படி எப்படி நிற்பார், இந்த மாதிரி நான் அனுபவப்பட்டுவேன். போட்டு போட்டு தனி ரூமில் நான் போடுவேன். தலைவர் படமாக படமாக எடுத்து போட்டு போட்டு பார்ப்பேன். ஒரு சாங்காக எடுத்து எடுத்து நம்ம தெளிவாக ஒரு மூமெண்ட் எடுத்து பார்ப்பேன். அதே மாதிரி கற்றுக்கிட்டுவேன். கற்றுக்கிட்டு தான் அந்த பொண்ணுங்களாம் என் கூட ஆடின பொண்ணுங்க இவன் கூட தான் ஆடணும் ஆசைப்பட்டு அதே மாதிரி எனக்கு ஆசையோட தெரிஞ்சிச்சு.
இல்லை, நான் இப்போ தலைவர் ரசிகர் அப்படின்ற ஆர்வம் வந்து உங்களுக்கு எந்த படத்துல இருந்து உங்களுக்கு வந்துச்சு? எந்த படம்?
எங்கள் ஆதிக்க ஆதி காலத்துல நான் எம்ஜிஆர் ரசிக்கிறேன்.
எந்த எந்த படம் எந்த படம்
ரிச்சா ஓட்டினேங்க, காசிமேல ரிச்சா ஓட்டினேன். அப்போ எப்பவுமே என் போட்டு என் வண்டியில் பார்த்து எம்ஜிஆர் சிலையாக தான் சிலையாக தான் இருக்கும். எம்ஜிஆர் பாட்டு தான் போடுவேன். அவ்வளோ வெறியாக்கமாக இருப்பேன். எம்ஜிஆர் பாட்டு எங்கே போட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு ஆறு நாலு படம் போட்டாலும் சரி, நாலு படம் பார்த்தவன் அவ்வளோ வெறியில் அவன். அதே மாதிரி தேட்டரில் எம்ஜிஆர் படம் பழைய படம் போட்டு வச்சுக்க, நான் தான் போய் மெழுகுவர்த்தி கொளுத்துவேன், தேங்காய் உடைப்பேன், அவ்வளோ வெறி பிடிச்சிருவேன். பாரத் தேட்ரு, பாண்டியன் தேட்ரு, பகத் தேட்ரு, இதை விட திருவொற்றியூர் வெங்கடேஷ் தேட்டரில் அங்கெல்லாம் நிறைய போய் பண்ணுவேன். அவ்வளோ வெறி பிடிச்சி அறிவேன். எம்ஜிஆர் ரசிகன் எம்ஜிஆர் மாதிரி இந்த ரிச்சாக்கார படத்தில் ரிச்சா ரசித்து வரல, அதை மாதிரி ரிச்சா ரசித்தேன். அதனால் எம்ஜிஆர் அந்த பைத்தியம் அவர் மேலே.
அதனால உங்க பேரை எம்ஜிஆர் பண்ணி மாறிடுச்சு.
நான் அதனால் நான் டாக்டர் என் பேர் பாண்டியன், செல்ல பாண்டியன். அதை எல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் பண்ணி நிற்கொள்வாங்க.
இப்போ அப்போ எம்ஜிஆருடைய இதாக இருக்கிறனால இப்போ என்னன்னா எம்ஜிஆருடைய பேர் வந்து நீங்கள் மக்கள் எம்ஜிஆர் பண்ணி உங்க பேர் சொல்லி அழைக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்.
இப்போ எம்ஜிஆர் அப்படின்றப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க எம்ஜிஆர்கிட்ட.
ஆ ஆ
எம்ஜிஆர் தோற்றத்தில் நிறைய இடத்துக்கு போயிருந்தப்போ உங்கள்கிட்ட எத்தனை பேர் நான் ஃபோட்டோலாம் எடுத்துருக்காங்க?
எனக்கு நிறைய பேர் போட்டுருக்காங்க. ரெண்டாவது ஒரு வாட்டி எம்சி எலெக்ஷன் போன பொன்னேரிக்கு உடனே என்னைய சிஎம் கட்டு போடுங்க போடுங்கன்னாங்க. மட்டும் முறையாக சிஎம் கட்டு போட்டேன். போட்டு கீழே படியில் இறங்கி வந்துட்டு இருக்கேன். வெடி போட்டாங்க. என்ன வெடி போடுன்னா தலைவர் உங்களுக்கு தான் தலைவர் அப்படிங்காங்க. அந்த வந்து எத்தனை பேர் காலோடு தொட்டு கூடுவாங்க. அவ்வளவு ரசிகர் எனக்கு. அந்த நான் கெட்ட போய் போட்டேன் அப்படியே போய் பக்கம் இருப்பேன். அதே மாதிரி நம்ம வாணி ஆற்காடு ராணிப்பேட்டை இல்லையா, அங்கே வந்து முஸ்லீம் தான் எம்எல்ஏ. அப்போ நான் வந்து போய் ஆடிட்டு இருக்கேன். எங்கள் தலைவர் சொன்னார், பாண்டியனே தலைவர் பா பாய் வராது, முஸ்லீம் பாட்டு போடு அப்படிங்கிறாரு. என்ன பண்ண அல்லா பாட்டு என்ன இருந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, சீர்த்தி வாழையோட படத்தில், அந்த பாட்டுக்கு அந்த அந்த பாட்டுக்கு நான் ஆடுவேன்.
அதான் ஒன்றே சொல்லுவோம் நன்றி செய்வோம்.
அப்போ எங்கள் கூட வந்து பேச்சாளர் வராது, அவர் வந்து பேசுவார், சும்மா பேசுவார். அது மாதிரி நான் ஒரு இங்கே பாயிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், பாண்டியன் இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமான்னாரு. என்ன அர்த்தம் என்ன? அவர் சொன்னார், வா படம் வந்து ரீசாக போகிற அப்படின்னு நேரம் பையன் பத்தாக்குறை என் தலைவர்கிட்ட போய் அந்த பூச்சியை போய் கேட்டுக்காரு, போலீஸில் போய் கேட்டுக்காரு. கேட்டுன்னு அவர் சொல்லிருக்காரு, இரு கொஞ்ச நேரம் இருன்னு சொல்லிட்டு உடனே அப்துல் ரஹ்மான் ஃபோன் பண்ணாராம். உடனே அப்துல் ரஹ்மான் சொன்னா, உடனே செய்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லி அண்ணன் கொடுத்து சொன்னாராம். அந்த உடனே சொன்னதுக்காக அந்த பாட்டை ரெடி பண்ணி, அதுதான் ஒன்றே சொல்வான் அன்றே செய்வான் அவன் தான் அப்துல் ரஹ்மான் அப்படின்னு இந்த பாட்டு பாடினா சொல்லி அந்த பாட்டுக்கு பாடுவேன். உங்க பாய் எப்படி சிலாம் பண்ணுவாங்க அதே மாதிரி முட்டை போட்டு சிலாம் பண்ணி மூமெண்ட் பண்ணால் அவ்வளோ கிளாஸ் கிடைக்கும் கையிருக்கு. இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால தான் எனக்கு எம்ஜிஆர் பண்ணி போயிருது.
தலைவரோட படத்துல இந்த பாட்டு தான் எனக்கு வந்து நிறைய பேர் ரசிச்சாங்க அப்படின்னா எந்த பாடல் அதிகமாக போ பாட்டு
பச்சை கிளி முத்துசரம் அந்த பாட்டு தான் நம்ம எனக்கு ஃபேமஸ்ஸு.
ரோஸ் வாலிபன்.
ஆமாம், பலசூரிய பச்சை கிளி முத்துசரம். அதுக்கப்புறம் ஒரு நம்ம இது படம், ஒரு இது நினைத்து முடிப்பு இல்லை, ஒரு வருஷம் இது. இந்த படம் ரொம்ப ஃபேமஸ்.
அவர் வந்து மறைஞ்சு போனாலும் உங்களை மாதிரி இருக்கிற சில பேரோட இதில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
அதெல்லாம் எங்கள் அதனால எங்களை எல்லாரும் தொட்டு கும்பிடுவாங்க, தலைவர் தலைவர்னு. ஆமாம்,
இப்போ வந்து அவர் கட்சிக்காரங்களே இது வந்து பராமரிக்க செய்யாதப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்யும் போது இதுக்கு எப்படி இந்த செலவுலாம் பண்ணுறீங்க?
பரவ செய்கிறாங்க.
எனக்கு எம்ஜிஆர் மேலே பற்று. அதனால் எம்ஜிஆர் சிலைக்கு அப்பப்போ மாலை போட்டு சொல்லி வார வாரம் ஒரு மாலை போட்டுருவேன். யார் கொடுப்பாங்கன்னு கொடுக்குறீங்க நம்ம போக மாட்டேன். நம்ம நினைச்சோம், நானும் இந்த மூர்த்தி சேர்ந்து பண்ணுவோம், அவ்வளோதான். அதே மாதிரி சிலைக்கு பெயிண்ட் அடிக்கும் போது நானும் நாளைக்கு தலைவர் பிறந்தாலே அன்னைக்கே கூப்பிட்டு கூப்பிட்டு அடி சொல்லிட்டோம். ஆமாம், அடி மாதிரி வெறியாக நான் அடிவேன். இப்போ கரெக்டாக யார் வராது வந்து நான் கரெக்டாக ஏழு மணிக்குள்ள மாலை வாங்கிட்டு வந்துடுவேன். டிக்கெட் வாரம் வாரம் நேற்று மணிக்கு.
தலைவர்ல அரசியல் கட்சியில நிறைய பேர் இருக்கிறாங்க, அது வேற.
ம் ம்
எந்த அவங்க வந்து பண்றாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு பிரதிபலனை பண்றாங்க.
ஆமாம்,
எந்த பிரதிபலனும் இல்லாம உங்க கை காசை போட்டு இந்த மாதிரி செலவு பண்ணி பண்றீங்க அப்படின்றப்போ இது என்ன காரணம் தூண்டுதல் வர்றதுக்கு உங்க தலைவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு?
எங்கள் எம்ஜிஆர் மக்களுக்கு செய்யறது பிடிக்க பெரிய பிடிச்சிருச்சுங்க. அதே மாதிரி அவருடைய ஸ்டைலுக்கெல்லாம் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ஆமாம், அதனால எனக்கு வந்து எம்ஜிஆர் மேலே ரொம்ப பற்று உள்ளது. ஏங்க யாராவது சும்மா போய் ஆட முடியுமா? ஒரு ப ஒரு மேலே வெறியும் தான் ஆட முடியும். நான் கூட இப்போ பாருங்க, சாதாரண இருக்கிறதுல அந்த நேரம் மேக்கப் போட்டு வச்சுங்களேன், பயங்கரமாக துள்ளி விளையாடுவேன். எம்ஜிஆர் மாதிரி துள்ளி விளையாடுவேன், தலைவர் மாதிரி துள்ளி விளையாடுவேன். அவ்வளோ வெறி பிடிச்சவன் நான்.
அந்த காலத்துல நீங்க இதை நோக்கி போகும்போது உங்க வீட்டுல யாரும் தடுக்கலையா? ஏன் இப்படி போறது?
அது ஏன் கேட்கிறீங்க? என் பொண்டாட்டி பயங்கரமாக தடுக்கும். இப்போ கூட அன்னைக்கு நான் முதல்ல நிற்கிறீங்க, என் பொண்டாட்டிக்கு தெரியாது. நான் மேக்கப் போட்டு வச்சிருந்தேன், மேக்கப் போட்டு லேட் ஆகி போச்சு. காலையில தூங்கிட்டேன். இல்லைன்னா வந்து சீக்கிரம் வந்து மேக்கப் போட்டிருப்பேன். மேக்கப் போட்டு லேட் ஆகி போச்சு. இல்லை அடுத்த வாரம் பாருங்க, இதே மாதிரி தலைவர் கட்டப்பில் வந்து மாலையை போட்டு இதே மாதிரி போட்டி விடுவேன்.
இப்போ தலைவர் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நிறைய சினிமா நடிகர்கள்லாம் வராங்க.
ம்
அவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இந்த மாதிரி தலைவர் படத்துல பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து இந்த மாதிரி ஒரு தவறான விஷயம் இருக்காது, தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெருசா வச்சிருப்பாரு.
ம் ம்
அது போக்கி குடிக்க மாட்டாரு, சிகரெட் குடிக்க மாட்டாரு, இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாரு.
ம்
ஆனா நிறைய பேர் ரசிகர் இருக்கும்போது நானும் தலைவர் மாட்டாரு, குடிக்க மாட்டேன் சார். நீங்க அதை என்ன கடைப்பிடிக்கிறீங்க?
நான் வந்து ஒன்றே ஒன்று தான் கடைப்பிடிங்க. அவர் மேலே பத்து தான் கடைப்பிடிக்கேன். மீதி நான் கடைப்பிடிக்க முடியாது என்னால். என் வேலை அப்படி.
உங்க வேலைக்கு பளு அந்த மாதிரி இருக்கிறதுனால
எங்க தொழில்
ஆ முடியல.
அதை கடைப்பிடிக்க முடியல. சரி, ஓகே. எத்தனை சுமார் எத்தனை நாடகங்கள் இந்த மாதிரிலாம் போய் நிறைய இடத்துல இப்போ ஆடி இருக்கீங்க?
எப்படி ஒரு ஐநூறு மேடை இருப்பேன்.
ஆ, ஐநூறு பேர்.
ம் ஆமாம். அம்மா இப்போ நான் எட்டு நாள் இங்கே இருக்க மாட்டேன். ஃபுல்லாக ஊர் தான். கிருஷ்ணகிரி, ஓசூர் அப்படியே சுற்றிட்டே தான் இருப்பேன் எட்டு நாளும்.
தலைவரை நேரில் பார்த்துருக்கீங்க?
நான் பார்த்துருக்கேன்.
எங்கே பார்த்துருக்கீங்க?
தண்டைப்பேட்டையில் தண்டைப்பேட்டையில் அந்த கேப்டன் மகால் இருக்கு இல்லையா, அது பின்னாடி பெரிய இரும்பு குடம் தெரியுமா?
என்ன விஷயம்? ஆமாம்.
அந்த குடம் வந்து நான் ரிக்ஷா ஓட்டினப்போம்.
ம்.
ரிக்ஷா ஓட்டினாலும் அந்த எம்ஜிஆர் வந்து தலைவர் வந்தான்னு சொல்லிட்டு அந்த முன்னாடி போய் வண்டி வண்டியை போட்டு முன்னாடி போய் உட்காந்தேன். அவர் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து வராதான் வரும்போது தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சோறை உடைச்சி தார் போட்டு தலைவர் வந்து இறங்க. அப்போ அம்மா தலைவரும் வந்து, அம்மா அதுக்கு முன்னாடி வந்தாங்க, தலைவர் வந்து அதுக்கு வந்தாங்க. வரும்போது நான் பக்கத்தில் இருந்தேன், ரொம்ப லாங்கில் போகல. ஏன்னா அப்போ அந்த தலைவர் வரணும்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசை. அவ்வளோ நம்ம படத்தில் பார்த்துருக்கோம், நேரில் பார்க்கறேன்னு சொல்லி பார்த்தேன்.
அதான் சினிமாவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து திரையில பார்க்கும்போது அப்படி நீங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது எவ்வளோ உங்களுக்கு அந்த ஒரு இது இருந்தது?
சார் எனக்கு வந்து எம்ஜிஆர் பாட்டை போட்டாலே ஒரு புல் அடிக்கும்.
ம்.
அதே மாதிரி தலைவரை பார்த்தா அப்படி உடம்புல ஒரு புல் அடிக்குங்க.
எம்ஜிஆர் பாட்டு போட்டால் அருள் வந்துடும் அவங்க.
அரு அருள் பயங்கரமாக வரும்.
சரிண்ணே, இப்போ அதுக்கு அடுத்து எந்தெந்த ஊர்களில் நிறைய பயணம் செஞ்சீங்க?
அதிகமாக நான் வந்து கிருஷ்ணகிரி தான்.
ம்.
கிருஷ்ணகிரி தான் வாரம் வாரம் ஒரு மா ஒரு ஒரு வாரம் நூறு நாள் ஏழு நாள் கொண்டாடினாங்க. அதை வந்து கரெக்டாக ஞாயிற்று ஞாயிற்றுமே அங்கே போயிடுவேன். சனிக்கிழமை நைட்டு ஏறுவோம், ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனு, பகலில் ஃபங்க்ஷனு. ஒரு மணிலேருந்து பத்து மணிலேருந்து ஒரு மணிக்கு ஆடுவோம். ஆறு மணி எல்லாம் சாப்பாடு போடுவோம் மண்டபத்தில். ஆனால் வந்து அந்த ஊரில் அதே மாதிரி அதாவது நூறாண்டு நூறு வார விழா அப்படின்னு கொண்டாடினாங்க. அதுக்காக நான் போய் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய வாட்டி போயிருப்பேன் அங்கே தான்.
சரி, ஓகே. இப்போ கூட நிற்கிற நண்பர்கள்லாம் யாருன்னு?
இது என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு எம்ஜிஆர் பற்றி உள்ளவர்.
ஆ,
இவரு எம்ஜிஆர் கட்சிக்காரரு. இது என் வேலை செய்ய பையன்.
நீங்க சொல்லுங்க, அவர் எத்தனை வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கீங்க?
அவர் எம்ஜிஆர் பற்று. நான் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம்
பார்த்துட்டு இருக்கீங்க. வந்து அவர் எப்படி உங்களுக்கு எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு இது வரும்போது உங்களுக்கு எப்படி பாக்குறீங்க? எம்ஜிஆர் வந்து பார்த்து எம்ஜிஆர் ரசிகரை பார்க்கும்போது தலைவரை பார்க்குற மாதிரியே இருக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ தலைவரை பார்க்குற மாதிரி.
அவர் கூட எல்லாம் பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க என்ன எத்தனை வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கீங்க?
வேற நானும் பார்த்துருக்கேன், ரொம்ப வருஷமாக பார்த்துருக்கேன்.
பார்த்துட்டு இருக்கீங்க. கூட எல்லாம் போறீங்களா? ஃபங்க்ஷனுக்குலாம் போறீங்களா?
ஃபங்க்ஷனுக்கு போனதில்லை, அவர் ப்ரோக்ராம் பண்ணும்போது பார்த்துருக்கேன்.
ஆனா அவர் ப்ரோக்ராம் பண்ற இடத்துல பா உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம நண்பர் தான் தலைவர் வேஷம் போடும்போது எப்படி?
இல்லை, ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது.
ஆ
அப்புறம் எல்லாம் பாண்டி மாரின்னு கூப்பிடுவாங்க.
ம்
அது பாண்டியன்னு தெரியல அப்படின்னு சொல்ல எம்ஜிஆர் பாண்டியன் சொன்னேன். எம்ஜிஆர் பாண்டியன் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு.
ம்
அவர் ப்ரோக்ராமில் எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டு நடிப்பார், ப்ரோக்ராம் டான்ஸ் போடுவார் அப்படின்னு. அதனால வந்து எம்ஜிஆர் அந்த இதை கொடுத்துருக்காங்க அவருக்கு பட்டம் மாதிரி எம்ஜிஆர் பாண்டியன். ஏன்னா எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும் எம்ஜிஆர் பாண்டியன்.
ஆனா நீங்க எத்தனை வருஷமா
எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரு நண்பர்.
ம்
நம்மக்கிட்ட பிளம்பர் வேலை ஃபஸ்ட்டு. அதுலேருந்து தான் எம்ஜிஆர் வீட்டுக்கு இவர் பெரிய எம்ஜிஆர் வேஷம் போட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவாருங்க. அதே போல் எம்ஜிஆர் சிலைக்கு எது வந்தாலும் என் கூட வந்து ஒத்துழைப்பார். எம்ஜிஆர் பெயிண்ட் அடிக்கிறது, விழா கொண்டாடுறது எல்லாத்துக்கும் எம்ஜிஆருக்காக நான் வந்து அதிமுக எம்ஜிஆர் மன்ற பகுதி துணை செயலர். எம்ஜிஆர் மேலே ரொம்ப பற்று. கட்சியின் போது எல்லா வேலையும் விட்டு கட்சிக்காக வேலை பார்ப்போம். ஒரு எம்ஜிஆர் பிறந்தாலும் அம்மா பிறந்தாலும் சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த சிலையை இப்போ நாங்கள் தான் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி பராமரிப்பு நாங்கள் தான் பண்ணிருக்கிறோம்.
பராமரிச்சு உங்களுக்கு.
மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் வச்சு கொடுப்போம், சாக்லேட்டு கொடுப்போம், ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு ச எல்லாம் செய்வோம், சாப்பாடெல்லாம் கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
தலைவர் பிறந்த நாள்னா லட்டு கொடுப்போம்.
அதே போல் கட்சி தலைவர்களை வந்து நல்லா செய்வாங்க, சிறப்பாக பண்ணுவாங்க. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது, நல்லா செய்வாங்க.
சரி, நீங்களாம் பண்றதை பார்த்து ஏதாவது நீங்க என்ன கட்சி எம்எல்ஏ யாரோ உங்களுக்கு என்ன பாருங்க வச்சு ரெண்டு மூணு தலைவர்
இல்லை, நாங்கள் யாருக்கிட்டையும் வாங்க மாட்டோம், யார்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம், எப்பவும் வாங்க மாட்டோம். நான் எப்பவும் யார்கிட்டையும் வாங்க மாட்டோம், நம்ம தான் செலவு பண்ணுவோம்.
உங்களுக்கு இன்னைக்கு சம்பாதிக்கிறதே அது பற்றாக்குறையா இருக்கும்போது எப்படி வரும்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? எந்த அவர் தலைவருடைய பற்று தான் நம்ம செய்கிறோம். அவர் விட்டுடக்கூடாது, நம்ம செய்யணும், அந்த வேலை செய்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதை நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமான நம்ம இந்த சில நிறுவனம் வந்து நீங்க பராமரிச்சுட்டு வரீங்க?
ஆ இது வந்து ரொம்ப நாள் பராமரிச்சிருக்கோம். ஆனால் இப்போ மாலை போடுறது வந்து ரொம்ப பத்துல வந்தது வந்து இந்த பத்து வருஷம் பண்ணி தான் இருப்போம், நிகழ்ச்சி பண்ணிட்டு தான் இருப்போம்.
ஒரு ஒரு பத்து வருஷம்
ஆனால் இப்போ வா வார வாரம் மாலை போடுறது வந்து எப்போ தெரியுமா, தலைவர் பிறந்த தெரியுமா, அதுலேருந்து வார வாரம் மாலை போடுறதுன்னு ஒரே முடிவு எடுத்துட்டோம். ஆமாம், அதே வா யார் நான் இல்லாத கூட இப்போ மாலை போடுறேன், இவர் இருந்தால் நான் மாலை போட்டுருவேன். தலைவருக்கு
யாரோ ஒருத்தர் பொறுப்பேற்று
செய்வோம்,
மாலை போட்டுருவோம்.
செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க எத்தனை வருஷமா
ம் ஆமாம்.
ரெண்டு பேர் செய்வோம்.
ரெண்டு பேரும் செஞ்சுட்டு ஓகே.
ம்
இப்போ
அதாவது பொதுமக்களுக்கு வந்து நல்லது செய்யணும், வரவேற்கணும், பிள்ளைங்களுக்கு வந்து படிப்புகளை படிப்பு மேலே அக்கறை காட்டணும் கட்டணும். பொதுமக்களுக்கு ரொம்ப நல்லது செய்யணும். தாலிக்கு தங்கம், இலவச கல்யாணம்.
அவர் செஞ்சு விட்டுட்டு போன அந்த விஷயம்லாம்
ஆமாம், அவர் அது அம்மா விட்டு எம்ஜிஆருக்கு அடுத்தது அம்மா, அம்மாவுக்கு அடுத்தது எடப்பாடி. எடப்பா அம்மா விட்டுட்டு போனதெல்லாம் வந்து எடப்பாடி கண்டிப்பாக செய்வார், நம்பிக்கை இருக்குது, செய்வார் கண்டிப்பாக.
செஞ்சா
மக்களுக்காக தான் இந்த அதிமுக ஆரம்பித்த கட்சியை. எம்ஜிஆர்.
ஆரம்பிச்ச மக்களுக்காக ஆரம்பிச்சது ஆமாம், அம்மாவும் மக்களுக்காக.
அம்மா வந்து சொன்ன வார்த்தை இருக்கு, மக்களுக்காக உங்களுக்காக தான், எனக்கு எங்களுக்காக நீன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் மக்களுக்காக பாடுபடுவார்னு நம்பிக்கை இருக்குது, பாடுபடுவார்.
அம்மா வந்து பண்ணாங்கன்னா அம்மா வந்து சினிமா துறையில நடிச்சாங்க, எம்ஜிஆர் கூட பயணிச்சாங்கன்றது மக்களுக்கு இருக்கும்போது தெரிஞ்சிச்சு.
தெரியுது. ஆமாம்,
எம்ஜிஆர் கூட இருந்து கட்சியை கற்றுக்கிட்டாங்க, பண்ணாங்க.
இது இன்னொரு விஷயம், எல்லாரும் ரெட்டலைங்கிறதுனால எடப்பாடியாக இருந்தாலும் சரி யார் இருந்தாலும் சரி, அவங்க மட்டும் ஏழு ரெட்டலை மேல உள்ள பற்று உள்ளவங்க கண்டிப்பாக போடுவாங்க ஓட்டு. ம்,
அதாவது தலைவர் இல்லை, தலைவர் சின்ன வந்து
சின்னத்துக்காக கண்டிப்பாக எல்லாரும் இருப்பாங்க.
லட்சுமணா
வாக்குறுதி.
ம், ஓகே.
கொஞ்சம் வாப்பா, டீ கடை வா.